Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நாவை சுண்டி இழுக்கிற மாதிரி அருமையான டேஸ்ட்டில் நெய் மீன் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த குழம்பு பண்ணுறதற்கு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணியில் போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. புளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. அடுத்து ஐம்பது கிராம் நெய் மீன் கருவாடை எடுத்துக்கோங்க. இந்த நெய் மீன் கருவாடு தொட்டு பார்த்தோன்னா அமுங்கணும், கருவாடு மாவாக இருக்கும். அந்த மாதிரி நெய் மீன் கருவாடு தான் குழம்புக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கருவாடில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு மட்டும் லைட்டாக கருவாடில் ஒட்டி ஒட்டி இருக்கும், அதை நல்லா தேய்ச்சி கழுவிக்கங்க. இந்த மாதிரி கழுவணும். ரொம்ப அமுக்கி இது பண்ணி கழுவுனீங்கன்னா கருவாடு கரைஞ்சிரும். இப்போ கழுவி இந்த கருவாடை தனியாக வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு ரெண்டு தக்காளி பழம் போதும். ரெண்டு தக்காளி பழத்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு ஜூஸ் பண்ணிக்கோங்க. பீஸாக போடுறத விட இந்த மாதிரி ஜூஸாக பண்ணி போட்டோம்னா நல்லா வதங்கிரும் தக்காளி, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிய விடுங்க. கடுகு வெடித்து சீரகம் பொரிஞ்சதும் நம்ம அறுத்து வச்சுருக்கிற நூற்றம்பது கிராம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிடம் வதக்குனதும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு அரை டீஸ்பூன் போதும். உப்பு அதிகமாக போட்டோம்னா கருவாடுலையும் உப்பு இருக்கும், அதுவுமே குழம்புல உப்பு இறங்கும். அதனால் உப்பு கம்மியாக போட்டுட்டு கடைசியில் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் குழம்புல டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி சாறை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியுமே நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வதக்கி விடணும். தக்காளி நல்லா வெந்து கொஞ்சம் எண்ணெய் பட்டை வரும். அந்த சமயம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா அவ்வளோதான், வேறு எந்த மசாலுமே ஆட் பண்ண வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினதும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை ஊற்றிக்கோங்க. அதோட குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியையுமே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேணாம், அளவாக ஆட் பண்ணிங்கன்னா போதும். அதே சமயத்தில் புளியுமே கொஞ்சமாக தான் ஊற்றணும். நிறைய ஊற்றுனீங்கன்னா குழம்பு புளிப்பாக இருக்கும்.
எல்லா பொருளும் சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்க பிறகு தான் நம்ம கருவாடை ஆட் பண்ணணும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற கருவாடை குழம்புல ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு அஞ்சு நிமிடம் கழித்தும் குழம்பா கிண்டி விடணும். கருவாடை உடையாமல் பார்த்து கிண்டி விடணும். அடுத்து கொஞ்சம் நேரம் தட்டை மூடி வச்சு வேக வைங்க. அப்படி வச்சோம்னா குழம்பு நல்லா எண்ணெய் பட்டு வெந்திருக்கும். இப்போது நாவை சுண்டி இழுக்கிற டேஸ்ட்டில் நெய் மீன் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு பண்ணுறது ரொம்ப சுலபம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு நான் சொல்கிறத விட நீங்களே செய்து பார்த்து டே டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மற்ற கருவாட்டு குழம்பை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த கருவாட்டு குழம்பை செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.